செல்லத்தாய் அத்தை வீட்டுல இருப்பாவளா? மருமக இருந்தா ரொம்ப பயப்பட வேற செய்வாவளா அந்த அத்தை. தருவாங்களா கேட்டா? நம்ம எதுக்கும் கேட்டு பாப்போம். ஐயே, கதவு பூட்டில இருக்கு. வெளியே எங்கேயாச்சும் போயிருப்பாவளோ? கதவு பூட்டில இருக்கு. முன்னாடி ஒரு ஆளையும் நம்மளுக்கு தெரியாத, யார்கிட்ட போய் கேட்க? எதுக்கும் கதவை தட்டி பார்ப்போம். ஒருவேளை வீட்டுக்குள்ள பூட்டிட்டு இருந்தாலும் இருக்கலாம்ல. என்னது, ஒரு சத்தமும் வரல. வீட்டுல இல்லையா இருக்குமோ? யார் அது? வாரே வாரே. வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்காவ. நானும் வெளியே எங்கேயும் போயிட்டாவளோன்னு நினைச்சிட்டேன். நல்ல வேளை வீட்டுக்கு போகல, போயிருந்தா திருப்பில வந்திருக்கணும். பரவாயில்ல, இந்த இடம் வீட்டை சுத்தி நல்ல இடம் கிடக்கு. பிள்ளையில விளையாடுறது நல்லா நல்ல கிடந்து விளையாடலாம். என்ன செடி கொடின்னு வளர்த்து விட்டுருக்காவ. பின்னாடி இருந்துல வந்த மாதிரி இருக்கு. இது யாரு வந்திருக்கா? கண்ணு ஒழுங்கு தெரியவும் மாட்டுக்கு. எம்மாடி நீயா? ஆமாத்தே, நான் தான் வந்திருக்கேன். கண்ணு தூரத்துல இருந்து பார்த்தா தெரியலையே என்ன? ஆமாதாயி, கண்ணு தூர பார்வை தெரிய மாட்டுக்கு. நீ யாதோ ஒரு உருவ நிக்க மாதிரி மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, யாரு எவருன்னு தெரியல. பக்கத்துல வந்த பிறகுதான் தெரிஞ்சிருக்கு நீ வந்திருக்கான்னு. என்னம்மா, என்ன விஷயம்? நானும் கதவை தட்டி தட்டி பார்த்தேன் தே, கதவு பூட்டியெல்லாம் போட்டிருக்கியே. எதுக்கு பகல் நேரத்துல பூட்டி போட்டிருக்கியே? எம்மா, இங்கனோடி ஆடு மாடு வாத்து கோழின்னு எல்லாத்தையும் வளர்ப்போமா? அது பகல் ஃபுல்லா அங்க இங்கேயும் சுத்திக்கிட்டு வரோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிரும். கோழி தொல்லை தாங்க முடியாது. வீட்டுக்குள்ள அங்க இங்க வந்து எச்சம் பண்ணி போட்டு ஒரே நாத்தமா இருக்கும். பிள்ளைகள் ஒரு கரையில சத்தம் போடும். அதான் கதவை எப்பவும் பூட்டி போட்டுறது. ஐயா அப்படியாத்தே, எனக்கு இது தெரியாதா? நான் நினைச்சேன் வீட்டுல ஆள் இல்ல போல, வீட்டுக்கு தான் போகணும்னு நினைச்சேன். எதுக்கும் தட்டி பாப்போம்னு தான் பார்த்தேன், நீங்க பின்னாடி இருந்து வாரிய. சரிம்மா, எதுக்கு நீ அங்கிருந்து இங்க வர வந்திருக்கா? என்ன விஷயம்? எட்டி உங்ககிட்ட கோழி முட்டை விலைக்கு தருவியன்னு கேள்விப்பட்டேன், அதான் வாங்கிட்டு போலான்னு பார்த்தேன். ஐயா அப்படியாம்மா, கோழி முட்டை முன்னாடி மாதிரி கோழி இப்போ முட்டை விட மாட்டுக்குமா. அங்கன இங்கன எங்கேயாவது போய் ரெண்டு மூணு கோழி விட்டுருவு. ரெண்டு மூணு கோழி சாக்கேடுல கிடக்கு. என்னத்த பண்ணன்னு தெரியல. அதனால ரொம்ப கொடுக்கறது இல்லம்மா. பிள்ளைகள் பேரம் பேத்தியோலே தின்னுருமா. இதுல வேற நம்ம அன்னை கிளிக்க மோவேன் ஃபாரின்ல இருந்து வாரானா. அவ ஒரு நாலஞ்சு முட்டையை தந்துருங்கன்னு கேட்டுட்டு போனா காலையிலே. எட்டி இப்படி சொல்லாதீங்க. நீங்க எல்லாருக்கும் எப்பவும் கொடுக்க தானே செய்விய. நான் என்னைக்குமா வாரேன், இன்னைக்கு தானே வந்திருக்கேன். வெறுங்கையோடி அனுப்பாதீங்க. இருக்கிறது இருந்தா ஒரு ரெண்டு மூணு தந்து விடுங்க. பிள்ளைகளுக்கு ஒரே வரட்டு இருமலா இருக்கு. நீயும் இன்னைக்கு தான் வந்திருக்கா. வெறுங்கையோடி உன்னையும் அனுப்ப எனக்கு விருப்பம் இல்லதான். வீட்டுக்குள்ள இருந்தா பார்த்து எடுத்துட்டு வரேம்மா.
அன்னைக்கு சித்தி மாவன் இப்ப தானே வெளிநாட்டுக்கு போனா, இவ்வளவு நாள் இங்க தானே கிடந்தான், மறுபடியும் உடனே வாரான், இது விசேஷமா இருக்குமோ? எம்மாடி இந்த புடி மூணு முட்டை தாம்மா இருந்து, அடுத்த வாட்டி விடும்போது நான் உனக்கு தாரேன் என்ன. இன்னைக்கு கொஞ்சம் கெடுபிடியா இருக்கு. அவளும் வந்து கேட்டுட்டு போயிருக்கல்ல, அந்த பிள்ளையும் வர அங்கிருந்து வருவிழா கொடுக்கணும்லாமா. மூணு தான் தந்திருக்கேத்தே, வீட்டுல ஆளுக்கு ஒண்ணு கணக்கு பண்ணாலும் கரெக்டா வராத, கூட ஒன்னா தரப்படாதா? அதான் சொன்னேன்லாம்மா, அவ பிள்ளைக்கு கேட்டிருக்கான்னு வேற கொடுக்கலன்னா வருத்தப்படக்கூடாது. அவ ஒருத்தி தான் நம்மகிட்ட நல்லா இருப்பா. அடுத்த வாட்டி உனக்கு நான் எடுத்து வச்சுக்கிட்டியம்மா. வந்ததுக்கு இதுவாது தந்தியல, ரொம்ப நன்றியத்த. இருக்கட்டுமா, நானும் முட்டை வித்தா நாலு ரூபா நம்ம கையில கிடைக்கும், செலவுக்கு ஆகும்னு ஆசைப்பட தான் செய்வேன். ஆனா வீட்டுல தான் பிள்ளைகள் குட்டியெல்லாம் முட்டைதுங்க ஆசைப்படும், வேற அதுகளுக்கு கொடுக்காம வித்தா சரிபடாது பத்தியா. இருந்தா அடுத்த வாட்டி உனக்கு எடுத்து வச்சுக்கிடுவாமா. ஆ சரியத்த, ரொம்ப நேரம் ஆயிட்டு, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வேற போகணும், கிளம்பியத்தே பரவ ஒரு நாள் வாரேன். ஆ சரிம்மா.
பரவாயில்ல, இப்போ உள்ள பூண்டுலாம் பெரிய பெரிய பல்லா இருக்கு, உடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. முன்னாடிலாம் எவ்வளோ சின்ன சின்னதா இருக்கும், உடைக்கிறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கும். இது நாட்டு பூண்டு கிடையாதா இருக்குமோ? நாட்டு பூண்டுனா கொஞ்சம் சின்ன சின்னதா தான் இருக்கும். ஆனா நாட்டு பூண்டுல தானே டேஸ்ட் இருக்கும்னு சொல்லுவாவ. டேஸ்ட் இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, உடைக்கிறதுக்கு இதுதான் ஈஸியா இருக்கு.
எம்மாடி
ஆ எத்தே
எம்மாடி நைட்டுக்கு என்ன பண்ணியா?
எத்தே காலையில மாவாட்டினம்ல, தோசைக்கு மாவு இருக்கு, இட்லிக்கு மாவு இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தரேன். இப்ப சட்னி வச்சிட்டு இருக்கேன் தே.
அப்படியம்மா, எனக்கு தோசை போதும். அதெல்லாம் இருக்கட்டும்மா, நாளைக்கு காலையிலேக்கு என்ன பண்ண போறா அதுதானே முக்கியம்.
எத்தே இப்ப தோசை சுட்டோம்னா நாளைக்கு காலையில இட்லி வச்சு தந்துருவேன் தே. சாம்பார் வச்சு இட்லி வச்சு தரேன்.
ஏம்மா எனக்கு இட்லி தோசை எதுனாலும் சரிதாம்மா போதும். ஆனா நாளைக்கு மோவே வராமலம்மா, அவன் டெய்லி அங்கேயும் இதே இட்லி தோசையை தான் தின்னுட்டு திரிவான், வேற என்னத்து தும்பானா இருக்கும். அவனுக்கு வந்து வித்தியாசமா என்னத்தையா செஞ்சு கொடுப்போம், அப்பந்தானே அவனுக்கும் நல்லா இருக்கும்.
அப்படியா தே, முதல்ல சொல்லியிருந்தா மாவாட்டி இருக்க மாட்டோம்ல. சரி என்ன செய்யணும்னு சொல்லுங்க தே, நான் மாவெல்லாம் ரெடி பண்ணி வைக்கேன்.
ஏம்மா ஏன் மொவனுக்கு புட்டு நல்லா பிடிக்குமா, நாளைக்கு காலையில புட்டை வச்சிருவோமா?
ஆ சரியத்த, புட்டு தானே வச்சிடலாம்.
எம்மாடி புட்டுனா வெறும் புட்டு மட்டும் வைக்க கூடாது, கூடவே பயிரை வச்சு வைக்கணும், ரெண்டு அப்பளத்தை பொரிச்சு வைக்கணும், நல்லா கருப்பட்டி காப்பியும் பால் காப்பியும் மிக்ஸ் பண்ணி ஒரு காப்பி போட்டு கொடுக்கணும். இதெல்லாம் என் மவனுக்கு ரொம்ப பிடிக்குமா.
நாங்களும் இதெல்லாம் தின்னு வளர்ந்தவியே தான். ஒரு நாளாவது இங்க வந்து புட்டு அவிச்சா பயிர் அவிச்சா என்ன நில நிற்கும். இன்னைக்கு மோவே வந்தா மட்டும் என்னெல்லாம் வைக்கணும்னு சொல்லுவு.
என்னம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
ஒண்ணு இல்லத்த, புட்டு மாவு இருக்கான்னு யோசித்தேன்.
எம்மாடி நேற்று சாயங்காலமே நான் பச்சரிசி வாங்கிட்டு வந்து நனைய போட்டு மில்லுல போய் அரைச்சி வறுத்து உள்ள டப்பால போட்டு வச்சிருக்கேம்மா. நல்ல அழகா பட்டு போல இருக்கு மாவு, சூப்பரா வச்சு கொடுத்துரு நாளைக்கு. எம்மா புட்டு அவிக்கணும் பயிர் அவிக்கணுங்கிறியே, உன் மொவன் வாரான்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா? ஏட்டி எனக்கே அண்ணன் இப்பதான் சொன்னான், எனக்கு எங்க தெரியும், சொல்லி ரெண்டு மணி நேரம் தான் ஆகு, அதுக்கு தான் படபடன்னு எல்லாம் செஞ்சு வைக்கேன். எல்லா வாட்டியும் போன் போட்டு எக்க உனக்கு அது வேணுமா இது வேணுமான்னு கேப்பா, இந்த வாட்டி ஒரு வார்த்தை சொல்ல முடியல, போனும் போடல, என்ன மறந்துட்டானா என்ன?
எம்மாடி மக்களே, இப்படி சொல்லியா? போன வாட்டி வரும்போது தானே தம்பி எனக்கு ஒரு விலை கூடுன வாட்சி வாங்கி தந்துருன்னு கேட்டா உடனே வாங்கிட்டு வந்தா. அத்தானுக்கும் சேர்த்து ஒரே மாதிரி வாங்கிட்டு வந்துருன்னு சொன்னியே, அவன் வாங்கிட்டு வந்தானே மறந்துட்டியா? இப்ப போய் ரெண்டு மாசம் தானே ஆவு, அதுக்குள்ள அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு நினைச்சா.
என்னது வாட்சா? படுபாவியோளு ஒரு வார்த்தை சொல்லுச்சா? ஒன்னும் காமிக்கவும் இல்ல, ஒரு வார்த்தை இதை பத்தி பேசலையே.
எம்மா அது போன வாட்டிமா, இப்ப இந்த வாட்டி வாராம்ல, ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கல. ஏடி மக்களே, சத்தமிடாம இருந்துரு. உனக்கு தந்ததெல்லாம் ரொம்ப அதிகம்தான். நாளைக்கு மொவே வரும்போது என்னத்தையாவது சொல்லி எடுத்து அவன் மனசு கஷ்டப்பட மாதிரி என்னத்தையாவது பேசினா உனக்கு இருக்கு. வீட்டை பார்த்து போன பத்தி விட்டுருவேன். சத்தமிடாம இங்க கிடந்துக்க.
எம்மாடி, நம்ம மாமியாருக்கு மொவ மேல எவ்வளவு ஒரு பாசம். மொவகிட்டயே இந்த வரத்து வரவு நம்மளெல்லாம் விட்டு வைக்குமா?
அண்ணி பாத்தீங்களா அண்ணி, எங்க அம்மாவ மொவன் வாரான்னு உடனே என்ன வரத்து வாரா.
அது ஒண்ணு இல்லம்மா சுமதி, ரொம்ப நாள் கழிச்சு வாராம்ல, ஒரு பாசம் இருக்கும்ல பிள்ளை மேல, அதனால அப்படி பேசியிருப்பாவ, வேற ஒண்ணும் இல்ல.
அண்ணி உங்களுக்கு தெரியாத அண்ணி, எங்க அம்மைக்கு எங்க மூத்த அண்ணனை விட என் தம்பி மேலதான் ரொம்ப பாசம் உண்டு.
அதுதான் வந்த நாள்ல இருந்தே தெரியுமே.
அண்ணி போன வாட்டி வரும்போது வாட்ச் வாங்கிட்டு வந்த அண்ணி, உங்களுக்கும் ஒரு வாட்ச் வாங்குவோம்னு சொன்னதுக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா எங்க அம்மா. இன்னைக்கு மொவங்கிட்ட எதையும் கேட்டப்படாதுன்னு சொல்லியா, அப்ப எவ்வளவுக்கு மாறிட்டா?
தேவையில்லாம செலவு பண்ணண்டான்னு நினைச்சிருப்பாவம்மா, வேற ஒண்ணும் இருக்காது.
அண்ணி இதுல என்ன அண்ணி தேவையில்லாத செலவு? ரெண்டு மூணு மாசமா இருக்கா, அவனுக்கு நல்ல சம்பளம் வருது, கூட பிறந்தவங்களுக்கு கேட்டதை வாங்கி கொடுத்தா என்ன?
இல்ல சுமதி, அவனுக்கு இனி கல்யாணம் விசேஷம் ஏதாவது இருக்கும், நிறைய செலவு இருக்கும்ல, அந்த வீணான செலவு பண்ணண்டான்னு அத்தை நினைச்சிருப்பாவ.
ஓகோ, அவனுக்கு கல்யாணமா? அப்ப பொண்ணுலாம் பார்த்தாச்சு. எனக்கு அதை கூட எங்க அம்மா சொல்லல. நான் இன்னைக்கு நீ இந்த வீட்டுல இருந்தத பாப்போம்.
ஐயோ சுமதி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, பொண்ணு பார்க்கணும்னு தான் சொன்னாவ, பொண்ணெல்லாம் ஒண்ணும் பார்க்கல. வாங்கிட்ட சொல்லாம பொண்ணு பார்ப்பாவலம்மா, நீ தானே போய் போயெல்லாம் வைக்கணும்.
இல்ல நீ எங்க அம்மா பார்த்து வச்சாலும் வச்சிருப்பா, வச்சுக்கிட்டு தான் இந்த வரத்து வாரா.
ஐயோ சுமதி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏனிதான் பார்க்கணும், நீனும் உனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஏதாவது இருந்தா சொல்லு, அப்படிதான் அத்தை சொன்னாவ.
வர வர இந்த வீட்டுல நடக்குது ஒண்ணும் சரியே இல்ல நீ. நான் அங்க இருக்கதாலவோ என்னவோ என்ன ஒரு விஷயத்துல எங்க அம்மா மதிக்க மாட்டேக்கா.
ஆமா ஆமா, நீ ஒழுங்கா உன் மாப்பிள்ளை வீட்டுல இருந்துட்டு அப்பப்ப வந்துட்டு போனா நாலு பேர் மதிப்பாவ. நீ கதியே கதின்னு இங்க கிடந்தீங்கன்னா உன்னை எவ மதிப்பா?
என்ன நீ என்னதோ சொன்ன மாதிரி இருக்கு?
ஒண்ணு இல்லம்மா, வெளியே உங்க அண்ணன் கூப்பிட்ட போல இருந்துச்சு, அதை எட்டி பார்த்தேன்.
சரி நீ நீங்க போய் பாருங்க, உங்க வேலையை பாருங்க.